மத்திய அரசு பதவியை உதறிவிட்டு தவெகவில் இணைகிறாரே, யார் இவர்? 2026 தேர்தலுக்கு விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தயாராகி கொண்டிருக்கிறது. குறிப்பா கூட்டணி விஷயத்துல ஆரம்பம் முதலே விஜய் கட்சி கவனம் செலுத்தி வருகிறது. தவெக யாரோடு கூட்டணி வைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, கட்சியின் கட்டமைப்பை விஜய் பலப்படுத்தி வருகிறார். விஜய் கட்சி துவங்கியதிலிருந்தே யாரெல்லாம் விஜய் கட்சியில போய் இணைய போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. குறிப்பா பிரபலங்கள் யாராவது தவெகவில் இணைவார்களா, வேற ஏதாவது கட்சியிலிருந்து தவெகவில் வந்து இணைவார்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. அந்த வகையில விசிகாவிலிருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா தவெகவில் இணைந்தது பெரிய பேசு பொருளாக மாறியது. உடனே அவருக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த மாதிரி பலருமே விஜய் கட்சியை நோக்கி படையெடுப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அருண்ராஜ் தற்போது தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது IRS அப்படிங்கிற இந்திய வருவாய்த்துறையில உயரதிகாரியாக பணியாற்றுபவர் தான் அருண்ராஜ். இவர் தொடக்கத்துல ரஜினி கட்சியில இணைய முயற்சி செய்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு விஜய் கட்சி துவங்கியதிலிருந்து விஜய்க்கு இவர்தான் ஆலோசனை வழங்கி வந்ததாக கூறப்படுகிறது. அதாவது அறிவிக்கப்படாத அரசியல் ஆலோசகராக செயல்பட்டு வந்திருக்கிறார் அருண்ராஜ். இப்போது இவர் திடீரென தன்னுடைய மத்திய அரசு பணியை ராஜினாமா செய்திருக்கிறார். எதற்காக இந்த விருப்ப ஓய்வு அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் எழுந்திருக்கிறது. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய காரணத்தினால விஜய் முன்னிலையில தவெகவில் இவர் இணையலாம் அப்படின்னு பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில அருண்ராஜ் விஜய் கட்சியில இணைந்தால் தவெக இணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. யார் இந்த அருண்ராஜ் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, இவர் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்று IRS அதிகாரியாக இருக்கிறார். கடந்த 2009ஆம் ஆண்டில் வருமான வரித்துறை அதிகாரியாக சென்னையில பணியை துவங்கி இருக்கிறார். கடந்த 2016இல் சேகர் ரெட்டி நண்பர் வீட்டில் ரெய்டு நடத்தி 70 கோடி பணத்தை கைப்பற்றி மத்திய அரசின் குட் புக்கிலும் இவர் இருக்கிறார். அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு பீகார் மாநிலத்திற்கு மாற்றப்பட்டார் அருண்ராஜ். இந்த நிலையில தான் தன்னுடைய மத்திய அரசு பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த விஷயம் தற்போது தமிழக அரசியல்ல பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் உண்டாக்கி இருக்கிறது.